நம்முடைய நாட்டில் education system எப்படி இருக்குன்னா, நாம் எவ்வளோ மதிப்பெண் வாங்குறோமோ அதை வச்சு தான் நம்மளை தரம் போடுறாங்க. நான் 100க்கு 100 வாங்கினா பிரில்லியன்ட் ஸ்டூடெண்ட், இல்லைன்னா என்னுடைய தரம் குறைஞ்சிட்டே போகும். நாளைக்கு வேலைக்கு போகும்போது என்னுடைய மதிப்பெண் வச்சு தான் என்னை பற்றி அளவிடப்படுது. அது தவறு, அது சரியான தவறான, நிச்சயம் தவறான ஒரு முறை தான். ஏன்னா சில பேருக்கு படிப்பையும் தாண்டி, அதாவது சப்ஜெக்ட் வச்சு தான் மதிப்பெண் போடப்படுது இல்லைங்களா? அது இல்லாமல் ஜெனரல் நாலேஜ் அதிகமாக இருக்கும், நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சும், நிறைய சிந்தனைகள் இருக்கும். ஆனால் நம்மளோட நாட்டோட சிஸ்டம் எப்படின்னா, நீங்கள் வாங்குற மதிப்பெண் வச்சு மட்டும் தான் உங்களுக்கு நீங்கள் அளவிடப்படுறீங்க. ஸோ நீங்கள் மதிப்பெண் வாங்கக்கூடிய கட்டாயத்தில் இருக்கிறீங்க. நிறைய ஸ்கோர் பண்ணணும், நிறைய ஸ்கோர் பண்ணால் தான் பிளேஸ்மெண்ட் கிடைக்கும், ஃபியூச்சர் நல்லாயிருக்கும். நிறைய ஸ்கோர் பண்ணால் என்ன பண்ணுறது, நிறைய மதிப்பெண் வாங்கினா என்ன பண்ணுறது? சில பேர் சொல்லுவாங்க நைட்டு உட்காந்து படிங்க, சில பேர் சொல்லுவாங்க பிரம்ம முகூர்த்தத்தில் படிங்க, சில பேர் சொல்லுவாங்க அதிகாலையில் உட்காந்து படிங்க. ஆளாளுக்கு ஒரு டைம் சொல்லுவாங்க. இது எதுவுமே நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டாம். உங்களுக்கு எந்த டைம் சூட்டபிளோ அதை பாருங்கள். ஏன்னா சில பேர் நைட் நேரத்தே தூக்கம் வந்துடும். அவங்க நைட்டு தூக்கம் வர நைட்டு உட்காந்து படிக்கணுங்கிறதுக்காக நைட்டு ஃபுல்லாக உட்காந்து படிக்க ட்ரை பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க, சரியாக படிக்கவும் முடியாது, காலைல ஃப்ரெஷ்ஷாக எழுந்திரிக்கவும் மாட்டாங்க, டயர்டாகவே இருப்பாங்க. அதனால் நைட்டு முழிக்கக்கூடியவங்க நைட்டு முழிச்சு படிங்க, காலையில் ஃப்ரெஷ்ஷாக எழுந்திரிக்கக்கூடிய காலைல படிங்க. எந்த டைம் உங்களுக்கு சூட்டபிளோ அந்த டைமில் உட்காந்து படிங்க. இந்த டைம் வந்துட்டுனா கணக்கு வச்சுக்கோங்க. தென் எந்த சப்ஜெக்ட் இருந்தாலும் ஃபஸ்ட் நல்லா புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்க, நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுங்க. அந்த சப்ஜெக்ட் என்ன அப்படின்னு நல்லா உள்வாங்க. அப்புறம் நீங்கள் என்ன அண்டர்ஸ்டாண்ட் பண்ணீங்களோ, என்னத்தை புரிஞ்சுட்டீங்களோ அதை நினைவில் வச்சுக்கோங்க, ட்ரை பண்ணுங்க. அதை மீண்டும் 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 நினைவு கொண்டு வாங்க. அந்த மாடு அசை போட்டு இல்லைங்களா, அது மாதிரி சும்மா இருக்கிற நேரத்தில் நீங்கள் என்ன படிச்சீங்களோ அதை அசை போட்டு பாருங்க. நோட்ஸ் எடுங்க, ரொம்ப முக்கியம். ஒரு டீச்சர் கிளாஸ் எடுக்கும்போது நீ நோட்ஸ் எடுங்க, என்னென்ன சொல்கிறாங்க அப்படி நோட்ஸ் எடுத்துட்டே வாங்க. முடிஞ்சால் குரூப் ஸ்டடி பண்ணுங்க, ரொம்ப நல்லது. டிஸ்கஸ் பண்ணுங்க. நம்ம குரூப் ஸ்டடி பண்ணாலும் எப்படி பண்ணணும் நமக்கு தெரியும். அப்படி இல்லாமல் உண்மையிலேயே ஸ்டடி பண்ணுறதுக்காக எல்லாம் சேர்ந்து உட்காந்து படிச்சு பாருங்க. இதை மாதிரி ட்ரை பண்ணுங்க, நிச்சயமாக நீங்கள் நிறைய ஸ்கோர் பண்ண முடியும்.